ஓம் சக்தி. மேஷம். இன்றைய ராசிபலன் வியாழன், ஜூன் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று உங்களுக்கு அமைதி, இன்பம், லாபம், பணம் மற்றும் ஆனந்தம் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் உங்கள் பணி மற்றும் வேலைகளை டென்ஷன் இல்லாமல் அமைதியாக செய்வீர்கள். இன்று முதல் நீங்கள் பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்து இருந்த முதலீடு லாபத்தையும் வளத்தையும் மேலும் பன்மடங்கு பணத்தையும் கொண்டு வந்து உங்கள் கைகளில் தரும். இதனால் மேலும் பல தொழில்களை தொடங்கி மகிழ்வீர்கள். இன்று முதல் உங்கள் புன்னகை பல கோடிகளை உங்களுக்கு கொண்டு வரும். உங்கள் பகைவர்கள் இன்று முதல் நண்பர்கள் ஆகிவிடுவார்கள். இன்று உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் கூறுவதை வேத வாக்காக ஏற்றுக்கொண்ட அனைவரும் மிக நல்ல முறையில் நடப்பார்கள். இன்று நீங்கள் நண்பர்களின் வட்டத்தில் உங்கள் பொன்னான நேரத்தை சாதனை ஆக்கி மகிழலாம். இன்று மீண்டும் மலரும் நினைவுகள் ரிவைண்ட் பட்டன்.